பிரச்சனையின் மத்தியில் போய்க் கொண்டிருக்கும் ஆத்துமாவே, இன்று கர்த்தர் உங்களுக்கு சொல்லுவது சங்கீதம் 66:12. தீயையும் தண்ணீரையும் கடந்து வந்தோம், செழிப்பான இடத்தில் எங்களை கொண்டு வந்து விட்டீர். இவ்வளவு அதிகமான நெருப்பு, நிச்சயமாய் சத்ராக், மேஷாக், அபேத்நேகோ அழிந்து போவார்கள் என்று சத்துருக்கள் எதிர்பார்த்த வேளையில் சத்துருக்களை வெட்கப்படுத்தி இவர்களுக்கு தேவன் உயர் பதவியை கொடுத்தார். இந்த செங்கடலை எப்படித்தான் கடக்கப் போகிறோமோ என்று திகைத்து நின்ற வேளையில் அந்த செங்கடலில் சத்ருவை அழித்து இவர்களை கானானுக்கு கொண்டு போய் சேர்த்தார். இன்னைக்கு நீங்க அனுபவிச்சுட்டு இருக்கிற திரளான தண்ணீர், தீராத நெருப்பு போன்ற பிரச்சனைகள் தேவன் இன்று கையில் எடுக்கிறார். அதிலிருந்து உங்களை பத்திரமாய் மீட்டு முடிவிலே செழிப்பான இடத்திற்கு கொண்டு வந்து வைப்பார். ஜெபிக்கலாமாங்க. தேவரீர் என் பாடுகள் பிரமாணங்களை எனக்கு கற்றுக் கொடுக்கும் என்ற நம்பிக்கை கொடுத்து செழிப்பான இடத்திற்கு வரும் வரை எனக்கு பொறுமை தாரும். இயேசு மூலம் பிதாவே, ஆமென்.
இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இந்த நாளில் உங்களை ஆசீர்வதிக்கும் Jesus vision.